சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்சின் பல பகுதிகளில் பனிமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. இது தொடர்ச்சியாக இடம்பெற போவதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இது சம்பந்தமாக எங்களுடைய தமிழ் சகோதரர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன். பிரான்ஸில் வருட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அளவுக்கு அதிகமான பனிமழை கொட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் வருட முடிவில் அவ்வளவுக்காக பெரிதாகவில்லை. ஒரு சில பிரதேசங்களில் கொட்டியது. பரிசை பொறுத்தவரையில் அல்லது எங்களுடைய நாங்கள் தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகளில் அநேகமாக நேஷ் கொட்டினதாக இல்லை, ஐஸ் மழை கொட்டினதாக இல்லை. அங்கங்கே ஒரு சில தூறல்களோடு அது கடந்து போயிருந்தது. அதுக்கப்புறமாக புதிய வருடம் 2026 பிறந்திருக்கிறது. இதுக்கப்புறமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது, முதலாவது வார இறுதிகளில் அல்லது வந்து அடுத்த வார தொடக்கங்களில் வந்து ஐஸ் மழை கொட்டும் அப்படின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் மட்டுமில்லாமல் இங்கே ஊடகங்கள் எல்லாமே செய்திகளாக சொல்லப்பட்ட விஷயங்கள். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று மாலை, ஏற்கனவே நேற்று ஐஸ் கொட்டும் அப்படின்னு சொல்லி சனி ஞாயிற்றுக்கிழமைகள்லேயே வந்து விஷயங்கள் வெளிவர தொடங்கியிருந்தன ஊடகங்களில். அது நேற்றைக்கு மாலை ஐஸ் மழை கொட்டியிருந்தது. கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டருக்கு மேலே வந்து டிராஃபிக், அதாவது வாகனங்கள் நெரிசலுக்குள்ளாகி இருந்தன. நிறைய வாகனங்கள் விபத்துக்குள்ளாகி இருந்தன. விபத்துக்குள்ளாகியது மட்டுமில்லாமல் நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேரி, அதாவது வந்து வீதிகளுக்கு வந்து உப்பு போடலை. உப்பு போட்டிருந்தால் அந்த வீதிகளில் கொட்டிய நேஸ் ஐஸ் வந்து கரைஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அநேகமாக பரிசை தவிர மற்ற பகுதிகள் எல்லாமே வந்து வெளி மாவட்டங்களில் வந்து நேசுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு போடலை. வீதிகளில் வாகனங்கள் நேஸ் கொட்டுகின்ற பொழுது கரையாமல் வாகனங்கள் எல்லாமே வழுக்கி ஒன்றோடு ஒன்று மோதியது, வீதிகளை விட்டு வெளியில் போனது. இவ்வாறான அசம்பாவிதங்கள் நடந்தது. நான் கூட என்னுடைய வாகனத்துக்கு கூட ரோட்டு வலிச்சு கொண்டு வந்த கெமியோ வாகனம் அதி கெமியோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்து டயரில் முத்தி டயர் வடித்து கிட்டத்தட்ட நீண்ட நேர பயண பெரிய கஷ்டத்துக்கு அப்புறமா தான் அந்த டயர் மாற்றக்கூடிய நிலைமைக்கு வந்தேன். இப்படிப்பட்ட நிலைமையில தான் வாகனங்கள் இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய வாகனங்களில் திரிகின்ற சகோதரர்கள் வாகனத்தில் நாங்கள் போகின்ற பொழுது நேஸ் கொட்டி இருக்கின்ற பகுதிகளில் நாங்கள் எங்களை மீறி நாங்கள் வாகனத்தை கட்டுப்படுத்த நினைத்தோம் அப்படின்னு சொன்னால் வாகனம் கொண்டு எங்கேயாவது முட்டி மோதி போட்டு தான் நிற்கும். வாகனம் வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டை மீறிவிடும். கட்டுப்பாட்டுக்குள் வாகனம் நிற்காது. குறிப்பாக ஆட்டோமேட்டிக் வாகனங்கள் அல்லது இந்த எலக்ட்ரிக் வாகனங்கள் பாவிப்பவர்களுக்கு தெரியும். ஆட்டோமேட்டிக் வாகனங்கள் வந்து ஏத்தமாக இருக்கிறவங்கள் அவை எல்லாமே வந்து ஏற மாட்டுது. என்னென்னு செய்யும்னு சொன்னால் சில்லு சுத்தும், ஆனால் இழுத்து ஏற்றாது. ஆனால் மேனுவல் வாகனங்கள் ஓடுறவர்களுக்கு வந்து அந்த பிரச்சனை கிடையாது. மேனுவல் வாகனங்கள் ஓரளவுக்கு முதலாவது கேர்லையோ ரெண்டாவது கேர்லையோ மாற்றி கீத்தி ஓடிடலாம். ஆனால் ஆட்டோமேட்டிக் வாகனங்கள் ஓடுகின்றவர்கள் அல்ல ஹைப்ரிட் ஓடுகிறவர்கள் அல்லது எலக்ட்ரானிக் வாகனங்கள் ஓடுகிறவர்களுடைய வாகனங்கள் பெரிய பிரச்சனை. ஏத்தங்களில் வந்து ஏறாது, ஸ்லோவாக ஏறும், சில நேரங்கள் ஏறாது, சில நேரங்களில் கஷ்டப்பட்டு ஏற்றப்படுகின்ற பொழுது வாகனம் கட்டுப்பாட்டை மீறி போகிறது. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் வாகனங்கள் ஓடுகின்றவர்கள் வீதிகள் கீழே நோக்கி போகிறது அப்படி என்று சொல்லி சொன்னால் கொஞ்சம் நீங்கள் பின் வாகனத்துக்கு கிட்ட ஓடிக்கொண்டு போகாமல் இடைவெளி விட்டு ஓடுங்க. என்னென்னு சொன்னால் வாகனம் வழி கொண்டு போய் அந்த வாகனத்தில் முட்டி மோதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் எனக்கு நேற்றைக்கு நடந்தது. பின்னால் வந்த வாகனம் கிட்ட வந்து மோதியது. அப்போ அது வந்து ஒரு ஒரு அசம்பாவிதங்கள் ஏற்படுகின்ற பொழுது இந்த ஐஸ் கொட்டி இருக்கின்ற இடத்துல வந்து நாங்கள் இன்சூரன்ஸ் எழுதி கேட்கவோ எதுவுமே கேட்க முடியாது. அந்த இடத்துல இருந்து வாகனத்தை எடுக்கத்தான் வேணும், வேறு வழியே இல்லை. அதனால் வந்து வாகனம் பின்னுக்கு இடைவெளி விட்டு ஓடுங்க. அதே மாதிரி ஏத்தங்களில் போகின்ற பொழுது கேமியோனுக்கு பின்னால் அல்லது அது வந்து அதி ரக வாகனங்களுக்கு பின்னால் வந்து ஒட்ட ஒட்ட போகாதீங்க. ஸோ அந்த வாகனம் மேலேருந்து கீழே வழுக்கி கொண்டு வருகின்ற பொழுது அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அவதானமாக இருக்கணும். குறிப்பாக இந்த பரிசுக்குள்ள இருக்கிறார்களுக்கு இந்த பிரச்சனை வராது. பரிசை விட்டு வெளியில் இருக்கிறாக்கள் இந்த செவினி, தோம்பு, அதே மாதிரி பந்தம்புழு அங்காளி பக்கமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஏத்தமாக தான் இருக்கும் அல்லது இப்படி இறக்கமாக இருக்கும் மீதி. அப்போ அந்த பகுதிகளில் பயணிப்பவர்களுக்கு வந்து கவனமாக இருங்க. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், பிரான்ஸை பொறுத்தவரை இப்போ பெரிய விஷயமாக பேசப்படுகின்ற அல்லது இங்கே மக்களிடையே பொதுவாக பேசப்படுகின்ற விஷயம், அளவுக்கு அதிகமான வரி விதிக்கிறார்கள் ஒவ்வொரு தனிநபர்களிடமிருந்து. அந்த வரி வேண்டுகின்ற நபர்கள் எந்த வீதிகளுக்குமே வந்து உப்பு போடலை அல்லது வந்து வீதிகளை சரியான முறையில் வந்து பராமரிப்பதில் வந்து உள்ள குறைபாடுகள் வந்து பெரிதாக பேசப்படுகிறது. இந்த ஐஸ் மலை நேஸ் கொட்ட போகுது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தெரிஞ்சாலும் இங்கே பிரான்ஸில் இருக்கின்ற இந்த மேரிகள் அல்லது மேரிகளில் பணியாற்றுகின்றவர்கள் எங்களுடைய நாடுகளைப் போல தான் அவர்களும் வந்து சம்பளத்தை வாங்கி கொண்டு வீதிகளுக்கு உப்பிடல அல்ல உப்பு முதலே போட்டிருந்தா இந்த விபத்துக்கள் வந்திருக்காது, இவ்வளோ வாகன நெரிசல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அவ்வாறான விஷயங்களும் வந்து நிறைய பேர் வந்து இங்கே பேசுவதை வந்து நாங்கள் காதின் ஊடாக கேட்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே பார்க்கின்ற பொழுது நாளை காலை மீண்டும் வந்து நேஸ் கொட்டும் என சொல்லப்படுகிறது. வீதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதிகளில் பயணிப்பவர் தெரியும், வீதிகளில் அதுக்கான சமிஞ்சைகள் வந்து போடப்பட்டு கொண்டிருக்கிறது. நாளை காலமை நேஸ் கொட்டும் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி சில வீதிகளில் வந்து என்ன உப்பு அடிக்கவில்லை, என்ன உப்பு போடவில்லை அப்படின்னு சொல்லி போட்டு கொண்டிருக்கிறார்கள். வீதி சமிஞ்சைகள் வந்து காட்டி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நாளைக்கு மறுதினம் இல்லை நினைக்கிறேன். இப்போ இந்த அப்புறம் வந்து சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து வெள்ளிக்கிழமை நேஸ் என்று சொல்லப்படுறது. அதே மாதிரி சனியில் ஞாயிற்றுக்கிழமை நேஸ் என சொல்லப்படுறது. ஆக தொடர்ச்சியாக இது அடுத்த வாரம் இந்த நேஸ் வந்து கொட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பிரான்சினுடைய RATP சேவை, அதாவது பஸ் போக்குவரத்துகள் எல்லாமே வந்து தடை செஞ்சிருக்காங்க. பஸ்ஸில் ஒன்றும் ஓடலை. புகையிரதங்கள், அதே மாதிரி தொடருந்து பிரயாணங்கள் செய்பவர்கள் நிறைய தொடருந்துகள் வந்து பயணிக்கவில்லை அப்படின்னு சொல்லி 1-2 இன்று காலைகளில் வந்து சரியான முறையில் பிரயாணத்தை மேற்கொள்வதாகவும் சொல்லப்படுறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா சரியான குறைவாகத்தான் இருக்குது. அதாவது வந்து -1 அல்லது வந்து 0, -2, -3 டிகிரியில் இருக்குது. இந்த நேஸ், அதாவது இந்த ஐஸ் மலை கரைகின்ற பொழுது இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர் அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த பனிமலை கொட்டியதனால வந்து நாங்கள் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு நாட்டில் பனி கொட்டிச்சுன்னு சொன்னால் இங்கே இருக்கிற அந்த கிருமிகள் செத்து விடும். அதனால் வருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படி என்று சொல்லி இங்கே இருக்கின்றவர்கள் பேசுகின்ற விஷயங்கள் வந்து காணப்படுறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டினுடைய ஒரு ஆண்டு முடிந்த அடுத்த ஆண்டு பிறக்கின்ற பொழுது இப்படி பனிமழை கொட்டினால் அந்த வருடங்கள் வந்து அந்த நாட்டுக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிற விஷயங்களும் காணப்படுது. ஆனால் பிரான்ஸை பொறுத்தவரை நீண்ட காலத்துக்கு அப்புறமாக இப்படி பனிமழை கொட்டியிருக்கிறது. அதுவும் பாரிஸை பொறுத்தவரையில் நீண்ட காலத்துக்கு அப்புறமாக இந்த பனிமழை கொட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு பிறகு கொட்டப்பட்ட பனிமழை அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் வந்து ஊடகங்களில் செய்திகள் சொல்லப்படுகின்றன. தொடருந்துகளில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மெட்ரோ ரேம்கள் வந்து பிரச்சனைகள் இல்லை, மெட்ரோ வந்து பிரச்சனை இல்லை, அதாவது கீழே நேரத்துக்கு கீழே போகிற மெட்ரோக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பயணிப்பதாக சொல்லப்படுகிறது. பஸ்ஸுகள் தான் பிரச்சனை ஆகுது. அதே மாதிரி ரேமில் போகிற போக்குவரத்துகளும் வந்து சரியான முறையில் நடைபெறுவதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. இன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வெயிலாகத்தான் இருக்கும். ஆனால் மாலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து 2 டெம்பரேச்சர் காட்டுது. 2 டெம்பரேச்சரை விட இன்னும் கொஞ்ச நேரத்தால் வந்து பார்த்தீங்கன்னா 0 ஆகி இரவு வந்து பார்த்தீங்கன்னா வழுக்க நிலைமைக்கு வரும் FRANCE அல்லது FRANCE எங்களுடைய பாரிஸ் பகுதிகள் வந்து வழுக்கல் நிலைமைக்கு வரும். அதனால் வெளிகளில் போய் வருகின்ற சகோதரர்கள் மிக அவதானமாக இருங்க. வழுக்கி விழுந்து விழுந்து நாரிகிரி உடைஞ்சுன்னு சொன்னால் அவ்வளோதான். இந்த நேரங்களில் வந்து குளிருக்கு அது உடனே தெரியாவிட்டாலும் மீண்டும் அது பார்த்தீங்கன்னா குளிர் முடிஞ்சதுக்கு அப்புறமாக அதனுடைய வலி வேதனை கூடவாக இருக்கும். அதையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. மற்றது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், நீங்கள் வேலைக்கு போகின்ற பொழுது உங்களுக்கு பஸ் பிரச்சனை, ரயில் பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் நார்மலாக அதை வந்து உங்களுடைய முதலாளிகளுக்கு வந்து நீங்கள் ஆதாரபூர்வமாக நிறுவீங்க. என்ன சொன்னால் இவைகளை வச்சுக்கொண்டு உங்களை வேலைகளை நிப்பாட்டுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே நிறைய இடங்களில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பஸ் இல்லை அப்படின்னு சொன்னால், ரயில் இல்லைன்னு சொன்னால் உங்களோட மொபைலில் இருந்து ஒரு எஸ்எம்எஸ்ஸோ அல்லது வந்து ஒரு மெயிலோ வந்து அவருக்கு அனுப்பி விடுங்க. ஆதாரம், அதாவது பஸ் இல்லைன்றதை வந்து ப்ரூவ் பண்ணி அனுப்புங்க. என்ன சொன்னால் இவைகள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். நாங்கள் வேலைகளை இழந்து விட்டு இன்னொரு வேலை தேடி எடுப்பது அப்படின்றதும் பிரான்ஸை பொறுத்தவரையில் மிக மிக கஷ்டமான விஷயம். அதே வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அதில் இன்னும் ஒன்று என்னென்னு சொன்னால், இப்போ இருக்கிற இந்த குளிர்காலம் வந்து தொடர்ச்சியாக குளிர் தொடர்ச்சியாக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய வாகனங்கள், வாகனத்தினுடைய டயர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நிலைமையில இருக்கான்னு சொல்லி பாருங்கள். டயர்கள் ஏதாவது நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னு சொன்னால் அதையும் வந்து மாற்றி வச்சுக்கொள்ளுங்க. சின்ன விபத்துக்கள் வருகின்ற பட்சத்தில் வந்து உங்களுடைய வாகனத்தினுடைய டயர்கள் நல்ல முறையில் இருந்ததா அதுகள் எல்லாமே வந்து கணக்கெடுக்கப்படும், பார்க்கப்படும். இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து அதை பார்க்கும். உங்களுடைய டயர் எல்லாமே நீங்கள் சரியான முறையில் மெயின்டைன் பண்ணிக்கிறீங்களா அப்படின்றது எல்லாமே பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்ன காரணத்துக்காக விபத்துக்கள் வருகிறது அப்படின்றதை காப்புறுதி நிறுவனங்கள் வந்து கவனத்தில் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீடுகளில் நிறைய இந்த பெவியம் வீடுகள் இருக்கிற ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்டர் சோஃபாஸில் வந்து கரண்ட் பில் வந்துடும் அப்படின்லாம் யோசிப்பீங்க. ஆனால் இதனால் கரண்ட் பில் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த குளிருக்கு வருத்தம் முதல்ல வந்துடும். நிறைய பேர் உடுப்புகளை போட்டு கொண்டு இருப்பார்கள். வீட்டுக்குள்ளே போனால் நிறைய வீடுகளில் வந்து சோஃபாஸ்கள் வந்து குறைவான முறையில் தான் செயற்படுகிறது. அதே மாதிரி கவனத்தில் கொள்ளுங்க. என்ன சொன்னால் நீங்கள் சோஃபாஸை வந்து குறைச்சி போடுவதனால எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களோட வீட்டில் உங்களோட பிள்ளைகள் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இதனால் வருகின்ற வருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குளிரால் சளி பிடிக்கும், அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த விஷயங்களும் வந்து இந்த குளிர்காலத்தில் நாங்கள் மிச்சம் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னும் மிச்சம் பிடிச்சி நீங்கள் உங்களுடைய பணத்தை இழப்பதற்கு முதலாக உடம்புல வருத்தத்தை தேடிக்கொள்ளாமல் இருங்க அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். இப்படியான விஷயங்களை வந்து செய்யாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக சொல்கிறேன். இதில் வந்து யாருக்காவது கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம், அல்லது வந்து இவர் யார் அட்வைஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். மற்றபடி இது பற்றிய உங்களுக்கு வந்து ஏதாவது விஷயங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும் அல்லது வந்து நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.